Bigg Boss Malayalam இன்னைக்கு எபிசோட பொறுத்தவரையும் மூணு மெயினான விஷயங்கள் மட்டும் தான் ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. ஒன்று, ஃபிஃப்டியத் டேவோட செலிப்ரேஷன். அதுல ரெண்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்தது. ஒரு ரெண்டு கேங்கா பிரிஞ்சு ஒரு பக்கம் பாட்டு மூலியமா ஒரு கதை சொல்லி என்டர்டைன்மெண்டா எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சத்தியசந்தம், சங்கடகரமான விஷயம், மக்கள் உங்க வீட்டுல ஏன் வச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லா ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் கேட்டிருந்தார். இது ரெண்டாவது பாட்டு. மூணாவது எலிமினேஷன் ப்ராசஸ். அந்த எலிமினேஷன்ல அந்த ஆறு பேர்கிட்ட மட்டும் ஒரு சில கேள்விகள், அதுக்கப்புறம் மாலை போட்டு எலிமினேட் பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸ். அதுல என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் நோரா மற்றும் யாரு அனுமோல் பண்ண ஆக்ட்ல Mohanlal கடுப்பாய் பாதியிலேயே நீங்களே பண்ணீங்க, பிக் பாஸ் வச்சு பேசிங்க, நான் கிளம்புறேன்ற மாதிரி பாதியிலேயே அதுல இருந்து வெளியேறினது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருந்தது. அது என்ன ஏதுன்றது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பாருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டியத் டே செலிப்ரேஷன் வந்த உடனே அதை ஒரு கதை மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு டைரக்டா கேக் கட் பண்ணி ஒரு செலிப்ரேஷனுக்கு போயிட்டாங்க. செலிப்ரேஷன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒனில் ஒரு பாட்டு ஒரு ஸ்டோரி உருவாக்கி அதை லிரிக்ஸ் மாதிரி பண்ணி அங்கே ஸ்டோரி சொல்றாங்க. அதுவும் ஒரு பக்கம் நல்லா இருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்ல அக்பர் வந்து சொல்லவா வேணும், மியூசிக்கு இதெல்லாம் இருக்குல்ல, அதுல அக்பர் கலக்கோ கலக்குன்னு கலக்கி ரெண்டு பேரும் அவங்களோட தரப்பை சொல்லியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்ததுங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டரை வச்சு ஒரு சில விஷயங்கள் கிரியேட் பண்ணதெல்லாம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரா இருந்துச்சு அப்படின்றது மொதல் விஷயம். அடுத்து Mohanlal ஒரு கேள்வி கேட்கிறார். ஸோ இந்த வீட்டில் நீங்கள் சத்தியசந்தமாக இருந்த விஷயத்த சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சங்கடமாக ஃபீல் பண்ண ஒரு விஷயத்த சொல்லுங்க, மக்கள் உங்களை வீட்டில் நிறுத்த காரணம் என்ன அப்படின்றத சொல்லுங்க அப்படின்ற மூணு விஷயத்த ஹைலைட் பண்றாரு மக்களே. ஃபர்ஸ்ட் அனீஷ் சொல்றாரு, சார் இது வரைக்கும் நான் இங்கே வந்து பொய்யே சொன்னதில்லை, பொய் சொல்லாமல் நான் இருந்திருக்கேன், அதுக்கப்புறம் நான் கரெக்டான டைமுக்கு போய் தூங்கியிருக்கேன். ஸோ நம்ம கரெக்டாக போய் தூங்கலைன்னா தான் காசிப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ நான் பொய்யும் சொல்லாமல் என் வேலையை நான் கரெக்டாக பார்த்துருக்கேன் அப்படின்றது நான் சத்தியசந்தமாக சொல்லுவேன்றதை சொல்றார். ரெண்டாவது, ஹோட்டல் டாஸ்க்ல சோபா கூட ஒரு டாஸ்க்கு ஒரு ஆக்ட் பண்ண போய் ஒரு விஷயம் ஃபீல் பண்ணிட்டேன், அதனால அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, நான் என்னோட பாட்டம் ஆஃப் the ஹார்ட்ல இருந்தா சாரி கேட்டேன்ற மாதிரி அதுதான் நான் ரெக்ரெட் பண்ற ஒரு விஷயம்ன்றதையும் சாரி கேட்டார். அடுத்து, நான் வெளியே கூட எனக்கு வந்து ஒரு கடினமான ஒரு ஆர்ட் இருக்கிற ஒரு பர்சனாக தான் இருந்தேன். ஆனால் இப்போ நான் என்னைய மெழுகேற்றிக்கிட்டு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, அது மக்களுக்கும் பிடிச்சிருக்கு, அதனால என்னை வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அனிஷ். அடுத்து ஷானவாஸ், என்னோட சத்தியசந்தம் என்னன்னா அனீஷ் என் கூட ஃப்ரெண்ட் ஆவான் அப்படின்றதுக்கு எல்லாத்தையும் பக்காவா பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நட்பு உண்டாக்கி சேர்த்து வச்சிருக்கேன், அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, நெவினோட விஷயத்துல நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, அது வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அப்படின்றதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறார் ஷானவாஸ். Good one. அடுத்து என்னோட நிலப்பாடுகள், ஸோ என்னோட முடிவு இதுதான், என்னோட ஸ்டாண்டர்டு தான் அப்படின்றத எல்லா இடத்துலையும் உரைச்சு நின்று இருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. ஐ மீன் ஷானவாஸ் தப்போ ரைட்டோ அவருடைய கருத்து தெரிவிச்சிருக்கார், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஜிசேல் சார், நான் டாஸ்க் கரெக்டாக விளையாடிருக்கேன், சாப்பாடு எல்லாருக்கும் கிருத்தியமாக கொடுத்துருக்கேன் அப்படின்றது என்னோட சத்திய சந்தம். ரெனாவோட இஷ்யூ வந்து நாங்கள் பப்ளிக்காக பேசியிருக்க கூடாது, அதை வந்து மூணு பேர் பேசியிருந்தாவே கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதுதான் நான் ரிக்ரெட் பண்ணுற ஒரு விஷயம்.
மக்கள் ஏன் என்னை வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னா, நான் ஆனஸ்டா இருக்கேன், நான் நானா இருக்கேன், டே ஒன்ல இருந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கேன், இதுதான் நான் வீட்டுக்குள்ள இருக்கிற காரணம் அப்படின்றது ஜிசேலோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ஆரியன் சார், நான் வீட்டுக்கு வெளில எவ்வளோ ஹாப்பியா இருப்பனோ அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறேன். So same as the outside அப்படின்றதையும் சொல்லிக்கிறார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த சைத்தியா மேட்டரில் லைஃப் ஸ்டோரியில் நான் போய் சிரித்த விஷயத்துக்கு இன்ன வரையும் நான் ஃபீல் பண்ணுறேன், இன்ன வரையும் வருத்தப்படுறேன், அது ரொம்ப ரொம்ப எனக்கு பாதகமாக இருக்குதுன்னு சொல்றார். அடுத்து மக்களையும் வீட்டுக்குள்ளே வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது ஒரு விஷயத்த சொன்னாருங்க, அதுதாங்க என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. நான் இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கேன் சார், அதனால மக்கள் இல்லை மற்ற கண்டஸ்டன்ஸ் என்டர்டைன்மெண்ட் பண்றதை பார்த்து கூட ஆஃப் பண்ணலாம், ஆனால் என்ன நம்பி பார்த்தவங்களும் நான் இன்னைக்கும் கை விட்டதில்ல, டிவி ஆஃப் பண்ண வச்சதே இல்லைன்னா பாருங்க. அங்கதான் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஓகே, அடுத்து லக்ஷ்மி, அந்த ரேஷன் பிக் பாஸ் சொன்னது இதெல்லாமே நான் கரெக்டாக கிருத்தியமாக பண்ணியிருக்கிறேன். நான் பண்ண பெரிய தப்புனா அந்த ஒனிலோட பெரிய தப்பு அதுதான், அப்படி இன்ன வரையும் நான் ஃபீல் பண்ணுறேன்றதையும் சொல்லிடுறாங்க. பட் இந்த வீட்டில் நான் நானாக இருந்திருக்கேன் அப்படின்றதான் என்னோட இது, அதுதான் மக்கள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்கன்றதையும் சொல்கிறாங்க. அடுத்து ரெனா ஃபாத்திமா, நான் இந்த வீட்டில் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஜென்யூனாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், இது ஒன்று. என்னோட பெரிய ஃபால்ட்டுன்னா அனுமாலை சப்பாத்தி கல்லின்றதை ரெண்டாவது வாரத்தில் சொன்னால அதுதான் பெரிய தப்பு. மற்றபடி எனக்கு தப்போ சரியோ என்னோட எக்ஸ்பிரஷனை எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கேன், அதுதான் மக்கள் புரிச்சு என்னை வீட்டுக்குள்ளே வச்சிருக்காங்கன்றதை ரெனா ஃபாத்திமா சொன்னாங்க. என்ன எக்ஸ்போஸ் போன வாரம் பண்ணீங்க, அதனுடைய வெளிப்பாடு இந்த வாரம் எலிமினேட் ஆகிட்டீங்களே ரெனா. அடுத்து அனுமால், நான் ஜென்யூனாக நிலைப்பாடோட எல்லாமே கரெக்டாக இந்த இடத்துல இருந்திருக்கேன், எல்லாத்தையும் ஓப்பனாக பண்ணியிருக்கேன். பட் என்னோட பெரிய விஷயம் என்னன்னா, எனக்கு ஸ்நேகத்துக்குலாம் நான் பெரிய விஷயம் அதுக்கு இது கொடுப்பேன். பட் இங்கே ஒரு சுச்சுவேஷன் நடந்ததுக்கு அப்புறம் நான் அவங்களுக்கு நிற்காம அவங்களுக்கு எதிராக பல விஷயங்கள் பண்ணியிருக்கேன், அது ரொம்ப தப்பா இருக்கு, இதுக்கப்புறம் நான் அதுவாக இருக்கேன்றதை ரிக்ரெட் பண்றதையும் சொல்லிடுறாங்க. மக்கள் ஏன் சப்போர்ட் பண்றாங்கன்னா, என்ன இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா ஆகுது, பதினஞ்சு வருஷமா எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்த மூணு மாசம் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, அதையும் மக்கள் பண்ணிடுவாங்கன்றதை நான் நம்புறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னத்தை சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. அடுத்து அதிலா, ஃப்ரெண்ட்ஷிப்பு கனெக்ஷனுக்கு நான் எப்பவுமே ஜென்யூனாக இருந்திருக்கேன் சார், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இது ஒன்று. என்னோட பெரிய பிளண்டர் மிஸ்டேக்னா ஷானவாஸ் நவீனுக்கு போன வாரம் நடந்ததுல அந்த ஒரு பெரிய பிரச்சனை நான் யோசிச்சு பண்ணியிருக்கணும், அது நான் பண்ணது பெரிய தப்புன்றதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறாங்க. அடுத்து நான் இந்த வீட்டில் நடிக்கவே இல்லை, அது என்னோட கோவமாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஷோ கேஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் மக்கள் என்னை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறாங்கன்றதையும் சொல்கிறாங்க. அடுத்து நோரா சார், நான் சின்ன சின்னதாக கொஞ்சம் பேச தெரியாத இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி இப்போ நிறைய கேம் விளையாட ஆரம்பிச்சிருக்கேன். அதை தாண்டி இந்த ஃபேக்ட்ரி டாஸ்க்ல இந்த பிளாக் காயின் இருக்கு இல்லையா, அந்த பிளாக் காயின் கொடுக்காம போனதான் என்னோட பெரிய தப்பு, நான் ரெகுலேட் பண்றேன். மற்றபடி நான் genuine person, I am not fake, ஒரு இடத்துல கூட பொய் சொன்னதில்லை, எது உண்மையா படுதோ அதான் நான் பேசியிருக்கேன்றதையும் சொல்லிடுறாங்க. பின்னி சார், நான் எதை கண்ணால் பார்க்கறணும், எதை நான் எனக்கு கரெக்டாக தெரியுமோ அதை மட்டும் தான் நான் பேசியிருக்கேன், தெரியாத விஷயத்துலலாம் போய் நான் தலையிடுறது கிடையாது. அதை தாண்டி அக்பர் அப்பானி வந்து என்னை பேஸ் பண்ணி ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டை பல இடத்துல சொல்லும் போது எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு. நான் ஒரு விஷயத்த சொல்லும் போது கூட அந்த பாட்டை பேஸ் பண்ணி இது பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிருக்குன்ற மாதிரி அவங்க எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. அதை தான் நான் ஏன் மக்களுக்கு பிடிச்சிருக்கேன்னா, நான் என் ஒப்பீனியன்ல ஓப்பனாக இருக்கேன், என்ன தோன்றதோ அதை சொல்றேன், அதை மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அடுத்து அக்பர், கேம்ல பல நேரம் பல ப்ராப்ளம் வந்திருக்கு, பல விஷயங்கள்ல இது பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் நின்று இருக்கேன் சார், அது மக்களுக்கு பிடிச்சிருக்கும். எனக்கு வந்து நான் என்னால் பல ப்ராப்ளம் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வந்து லக்ஷ்மி மேட்டரா இருக்கட்டும், ரெனா ஃபாத்தியார் இது ரேணு சுதியா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அதை நான் இன்ன வரைக்கும் ரீக்ரெட் பண்றேன். எனக்கு நான் ஏன் இந்த வீட்டுக்குள்ள நிலைச்சிருக்கேன், மக்கள் ஏன் சப்போர்ட் பண்றாங்கன்னா எனக்கு ஃபேவரட்ஸ் இருக்கு, ஆனால் அந்த ஃபேவரட்ஸோட தப்பையும் நான் சுட்டி காட்டிருக்கேன், சரியான ஸ்டாண்ட்ல நின்று இருக்கேன் அப்படின்றதால மக்கள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. நவீன் அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோட கேமே ஃபுல் எஃபெக்ட் ஆகிட்டு வேற மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு சார். என்னோட பெரிய ப்ராப்ளம் என்னன்னா ஷானவாஸ் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, அதுல கொஞ்சம் சில விஷயங்கள் இப்படி ஆயிருச்சு, அதுல நினைச்சு நான் ரிக்ரெட் பண்றேன்ற மாதிரி ஷானவாஸுக்கு இவர் சொல்ல அவருக்கு இவர் சொல்லன்ற மாதிரி ப்ராப்ளம் சால்ட். மற்றபடி நான் அந்த வீட்டில் ஒரு நல்ல என்டர்டைனர் சார், வீட்டுக்கு வெளியும் அப்படியோ அதே தான் வீட்டுக்குள்ளேயும் அப்படின்ற மாதிரி நவீன் சொன்னார். அடுத்து சபுமான். சபுமான் என்ன சொல்ல போறாருன்னா நான் ரொம்ப அவலா கேட்டுட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உண்மையா இருந்தேன் சார், உண்மையா இருந்தேன். மற்றபடி இந்த வீட்டில் நான் கொஞ்சம் இன்ஆக்டிவாக இருந்தேன், அதுதான் என்னோட பெரிய ப்ராப்ளம்ன்றதையும் சொல்லிட்டாரு. So I was smiling my self character. என்னை இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் நான் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், கேரக்டராக இருந்திருக்கேன். இந்த கேரக்டரை வச்சு நான் எவ்வளோ தூரம் போறேன்றதை நான் பார்க்கணுன்றதை சொல்றாரு. ஸோ இதே மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாதே. அடுத்து ஸ்லோவாக ஒனில் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் சார், எனக்கு எந்த விதமான ரீக்ரெட்ஸுமே இல்லை. பட் ஃபிஃப்டி டேஸாக இவ்வளோ தூரம் நான் என்னோட கேமை விளையாடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அதுவே என்னோட பெரிய கெத்து தான். அதை மக்களும் கூட நிலனா இருக்காங்கன்றதை நான் சந்தோஷப்படுறேன். அபிலாஷ் சார், இந்த ஃப்ரெண்ட்ஸு விஷயத்துல எனக்கும் ஒனிலுக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அதில் ஒரு பொய் கூட கிடையாது, அதுக்கு நான் உண்மையாக இருந்திருக்கேன். என்னோட பெரிய ப்ராப்ளம் என்னன்னா பல இடங்கள்ல எனக்கு கோவம் வரும், என்னோட ஆங்கர்ல வந்து என் நாக்கில் வார்த்தைகள் தவறி பல விஷயங்கள் நடந்திருக்கு. மற்றபடி இங்கே வந்து ப்ராப்ளம் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அதை தாண்டி நான் ஃபேஸ் பண்ணி நின்று இருக்கேன், மக்களுக்கு அது பிடிச்சி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொன்னார். ஃபைனலி ஜிஸ்டின் வந்து என்னை எல்லாரும் வில்லனா பார்த்தாங்க, இந்த வீட்டில் நான் எப்படி விளையாடுறேன்றது மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜிசேல் மற்றும் ஆரியனோட மனிப்புலேஷன் நான் பண்ணது ரொம்ப தப்புன்றதையும் சொல்லிட்டாரு. வெளியே வில்லனா இருந்தவனை வீட்டுக்குள்ள எப்படி இருப்பான்னு மக்கள் அக்செப்ட் பண்ணி ஏத்திருக்காங்கன்றதான் என்னோட தரப்பு சார் அப்படின்றத மாதிரி சொல்லி வச்சிட்டாங்க. ஸோ இதுல என்னன்னா அவங்க அவங்க பண்ண நல்ல விஷயமோ, அவங்க இந்த வீட்டில் ஃபீல் பண்ற விஷயமோ, மக்கள் ஏன் உனக்கு ஓட்டு போடுறாங்கன்றதையும் அவங்களோட புரிதலை இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க மக்களே. இது ஒரு தரப்பு. அடுத்து என்ன பண்றாங்க, நாமினேஷன்ல இருக்கவங்களாம் ஒன்னா வாங்கன்னும் போது ஒன்னா வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறார் ஆரியனு, ஷானவாசு, Rena Fathima, Adhila, Sabuman and Lakshmi. So இதுல உங்களுக்கு பிடிச்ச நபர், ஏகவும் இஷ்டப்பட்ட நபர் யாரு அப்படின்றதும், அவங்களுக்கு கோவப்படுற விஷயம், அவங்களுக்கு சந்தோஷப்படுற விஷயம்ன்ற மாதிரி ஆரியனை கேட்டா ஜிசேல் சொல்லுவாரு, ஷானவாசை கேட்டா அனிசை சொல்லுவாரு, ரெனா ஃபாத்திமா கேட்டா ஜிசேல சொல்றாங்க, அதிலானா அனுமோல், அது அனுமோல், சாபுமான் வந்து அபிலாஷ், லக்ஷ்மி நெவின், இந்த ஒரு விஷயங்கள் நடக்கப்பட்டது. ஓகே, இது நடந்து முடிஞ்சவொடனே எலிமினேஷன் டாஸ்க். என்ன டாஸ்க்னா வெளியே ஆறு பேரும் போய் நிக்கிறாங்க. அங்க வந்து ஒரு ஆறு மாலை போட்டிருக்கு. ஸோ Mohanlal பவுல்ல ஒரு லெட்டர் எடுப்பார், அதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்ற மாதிரி நம்பர் வரும். அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் கூப்பிடுவாரு. அவங்க போயிட்டு அந்த மாலை ஒரு அங்க ஒரு பவுல் இருக்கும், அதுல இருந்து எடுத்தோம்னா அதுல காமிக்கும். ஸோ ஒரு கார்டு, ஐ மீன் என்ன சொல்றது, ஒரு பேட்ச் மாதிரி இருக்கும். அந்த பேட்ச்ல வந்து ஷானவாஸ் சேவ்டு, Rena எவிக்டட் இந்த மாதிரி ஒரு சில கார்ட்ஸ் இருக்கும். அதை எடுத்து கேமரா முன்னாடி காமிச்சிட்டு அந்த மாலையை எடுத்துட்டு போய் போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் அனுமால் வராங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு ஆரியன் போட்டோன்னா பயங்கர டான்ஸோட ஆரியன் வராரு. ரெண்டாவது அனிஷ் வராரு, அனிஷ் வந்து ஷானவாஸுக்கு போறாரு, ஷானவாஸ் உள்ள வராரு. மூணாவது அபிலாஷ் போறாரு, அதிலா போறாங்க. மூணாவது சபுமானுக்கு வந்து ஜஸ்டின் போறாரு, உள்ள வராங்க. அடுத்து அபிலாஷ் போறாரு. அபிலாஷ் போயிட்டு அந்த மாலையை அதிலாக்கு போன உடனே ஒரு பக்கம் எமோஷன்ஸ் தாங்க முடியாத அனு யாரு நோரா வெளியே வந்து போயிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. நோரா யாரு அதிலாவை, ஏன்னா எவிக்ட் ஆயிருவாங்களோ போயிருவாங்களோன்ற ஒரு பயம் இருந்தது. இவங்க போய் எமோஷனலா கண் கலங்கி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அனுமாலும் வந்து கண் கலங்கி அழுதுட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் நடந்து உள்ள போறாங்க. ஸோ ஆக்சுவலா வந்த நபர் மாலை போட்டு உள்ள கூட்டு போனோம். இதுல என்னன்னா மாலை போட்டவர் யாரு, அபிலாஷ். அபிலாஷ் இப்படி மாலை போட்டு உள்ள போட்டாங்கடி இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. Mohanlal அங்கேயே பார்த்து செம காண்டாயிட்டார். என்ன இரு இரு சந்தோஷமா இருக்கு, நீங்க சேவ் ஆனது ஓகே தான், நீங்க ரெண்டு பேரும் ஏன் வெளியே போனீங்க, உங்களை யாராவது வெளியே போக சொன்னாங்களா? இங்க எல்லாருக்கும் ஒரு விதமான ரூல்ஸ் இருக்கு, ஒரு விதமான விஷயம் இருக்கு, நீங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எழுந்து போயிட்டு இருப்பீங்க, என்னது இது அப்படின்ற கேள்வி. சார் கொஞ்சம் சந்தோஷம் கொஞ்சம் இதுல போயிட்டேன்னு அது யாரும் உங்க போக சொன்னா, அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம், ஏன் இருக்கோன்ற மாதிரி Mohanlal கேள்வி கேட்கிறாரு. அங்க ஒரு மாதிரி ஒரு அந்த சுச்சுவேஷன்ல இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல நீங்களாச்சு பிக் பாஸ் ஆச்சு நீங்களே பண்ணிக்கோங்க நான் கிளம்புறேன்ற மாதிரி பாதிலேயே வாக் அவுட் பண்ணிட்டு Mohanlal போயிட்டாரு. நியாயமா தானே இருக்கு. ஏன்னா அங்க ஒரு விஷயம், அங்க Mohanlalன்ற ஒரு நபர் நிக்கிறாரு, அவரு ஒரு விஷயத்த சொல்லி போய் பண்ணுங்கன்னு ஒரு ரூலை சொல்றாரு. அங்க ஒருத்தர் நின்று பார்த்துட்டு இருக்காரு. அவரையும் நீங்க மதிக்காம வெளியே போறதுன்றது மிகப்பெரிய தப்பு தான். என்னதான் உங்களோட எமோஷன்ஸ் இதெல்லாம் இருந்தாலும் சார் நாங்க போறோம் சார் அப்படின்னு கேட்டு போயிருக்கலாம். அதை கேட்காம உங்க இஷ்டத்துக்கு எக்ரி போனீங்கன்னா கேட்க தான் செய்வாங்க. ஸோ அதுல டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண மாதிரி Mohanlal சார் கோவப்பட்டு ஃபீல் பண்ணியிருக்கார். ஸோ அதுவும் கரெக்டு தான். அவர் சொன்னதை மதிக்காம போறதுன்றது நியாயம். அப்ப மத்தவங்களுக்கு ஒரு ரூல் உங்களுக்கு ஒரு ரூலா அப்படின்றதையும் கேட்கிறார், கரெக்டு தான். அதுல Mohanlal சாரை தப்பே சொல்ல முடியாது. அடுத்து ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மற்றும் ரெனா ஃபாத்திமா. அதுல அக்பர் போயிட்டு லக்ஷ்மிக்கு மாலா போட்டு ரெனா ஃபாத்திமா எவிக்டட் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான். அதுக்கப்புறம் ரெனா ஃபாத்திமா ஐம்பது நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்ததே சந்தோஷம் சார், இது போதும்ன்ற மாதிரி அவங்க ஹாப்பியா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னி அங்க போயிட்டு டிஸ்கஷன் பண்ணது அந்த ஒரு மேட்ரு என்ன அப்படின்றதையும், ஷானவாஸ் வந்து இப்போ நான் தப்பை ரியலைஸ் பண்ணியிருக்கேன், ஏன் இப்போ கேட்காம அட்ரஸ் பண்ணாம விட்டதுன்னா இதை வந்து இது பண்ணி வேற மாதிரி எடுத்துட்டு போனான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க தப்பை அவங்களே ரியலைஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி ரியலைஸ் பண்ணியிருக்கேன்றதை சொல்லிட்டு இருந்தார். இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சிருந்தது. ஸோ அடுத்து தெலுங்கு பிக் பாஸ் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்றதை பார்த்துட்டு வர மக்களே, எனக்கே ஒரு பக்கம் கண்ணு வலிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதில் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருந்தால் வந்து சொல்கிறேன், இல்லைன்னா அதை நாளைக்கு எபிசோடில் கண்டினியூ பண்ணுவோம். பேசிக்கலி தெலுங்கு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சண்டே ஃபண்டே காதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எலிமினேஷன் மட்டும் நடக்கும், வேற எந்த பெரிய திருப்பங்கள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்ணு வலிக்குது, அது முடிஞ்சா அப்லோட் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு சொல்கிறேன். Bye guys.